அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சார்பாக வந்திருக்கிற அலர்ட்ல வந்து இன்னைக்கு, நாளைக்கு மற்றும் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் வந்து அதிக மழை பெய்யதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு அப்படி ஒரு தகவல் அடிப்படையில் நேற்றுக்கு தினம் நமக்கு வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவித்தன்படி மற்றும் கமிஷனர் ஆஃப் நம்ம தொடர்ந்து நேற்றுக்கு தினம் மற்றும் இன்றைக்கு தினம் கூட வந்து அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள், மாநகராட்சி, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட், அனைத்து நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகள் மற்றும் தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளோட ஆலோசித்து இந்த மழை சமயத்தில் வந்து என்னென்ன முன்னேற்பாடுகளை வந்து எடுக்கணும், அதுக்குண்டான விரிவான நடவடிக்கை எடுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட கொடுத்திருக்கோம். அது இல்லாமல் வந்து கூடுதலாக வந்து இந்த மழை சமயத்தில் வந்து ஏதாவது பகுதியில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வந்து தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் அதுக்குண்டான மேன் பவர், மஷினரி, மரம் விழுந்துச்சுன்னா உடனடியாக வந்து அந்த இடத்துல வந்து கிளியர் பண்றதுக்கு தேவையான பவர் சாஸ் மற்றும் அதுக்குண்டான ட்ரீ கட்டர்ஸ், அது இல்லாமல் வந்து ஜேசிபி, சிட்டாச்சிஸ் உள்ளிட்ட யந்திரங்கள் எல்லாமே வந்து தயார் நிலையத்துக்கு உண்டான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட நம்ம கொடுத்திருக்கோம். கூடுதலாக வந்து நம்ம வால்பாறை பகுதி மற்றும் டாப் ஸ்லிப் பகுதிகளில் அதிகமான மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கனால வால்பாறை பகுதிக்கு வந்து நம்ம இப்போ என்டிஆர்எஃப்ல இருந்து ஒரு ஸ்பெஷல் டீம் முப்பத்து மேன் பவர் இருக்கிற ஒரு டீம் வந்து ஆல்ரெடி வால்பாறையில வந்து இருக்கு. அது இல்லாமல் வந்து ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் எஸ்டிஆர்எஃப்ல இருந்து வந்து நமக்கு இப்போ எண்பது பேர் இருக்கிற ஒரு டீம் கூட வந்து ரெண்டு டீம்கள் கூட வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்காங்க. அவங்களுக்கு கூட வந்து நம்ம பொள்ளாச்சி மற்றும் அதிகமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிற பகுதிகளுக்கு அந்த டீம்கள் வந்து நம்ம அனுப்பப்படும். அது இல்லாமல் வந்து கூடுதலாக வந்து நம்ம பொதுமக்களுக்கு என்ன நம்ம தகவல் சொல்றோம்னா, யாருமே வந்து ஆறுகள் மற்றும் தண்ணி இருக்கிற பகுதிக்கு வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு இது வந்து தவிர்க்கணும். மற்றும் ஏதாவது ஒரு ஹெல்ப்லைன் வந்து நம்ம நம்பர் வந்து மாவட்ட நிர்வாக சார்பாக ஏதாவது சமயத்துல உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வருது, ஏதாவது இடைஞ்சல் இருக்கு, ஏதாவது ப்ராப்ளம் வருதுன்னா immediately one zero double seven இல்லைன்னா நம்ம மாவட்டத்துக்கு உண்டான ஹெல்ப்லைன் இருக்கிற zero four double two three two zero six zero five one இந்த இணையதளத்துக்கு கூட நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது இல்லாம வந்து மாநகராட்சி சார்பாக அந்தந்த மண்டலத்துக்கு உண்டான ஹெல்ப்லைன் கூட வந்து நம்ம வந்து நம்பர்ஸ் வந்து கொடுத்திருக்கோம். மற்றும் அந்தந்த நகராட்சிகளில் கூட வந்து இமீடியட்லி பொதுமக்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அட்டென்ட் பண்றதுக்கு உண்டான ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் கூட நம்ம வந்து இன்னைக்கு வந்து கொடுக்க போறோம். ஸோ தொடர்ந்து பொதுமக்கள் வந்து ஏதாவது ஒரு இந்த மழை காலத்துல வந்து ப்ராப்ளம் வச்சுன்னா உடனுக்குடன் நம்ம கவனத்துக்கு கொண்டு வந்தா அதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கு உண்டான அனைத்து நடவடிக்கைகள் நம்ம துறை சார்ந்த அதிகாரிகள் தயார் நிலையில வந்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி சார்பாக தயார் நிலையில் உள்ளன.
இந்த டீசில்டிங் பணிகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இன்னைக்கு மாலை காலையில கூட நம்ம வந்து பல பகுதியில் வந்து மானிட்டரிங் ஆஃபீஸர் மற்றும் நம்ம டீம் எல்லாமே வந்து நேரடியாக போய் பார்த்திருக்கோம். அந்த மாதிரி பகுதிகள் இன்னும் ஏதாவது இருந்தால் உடனுக்குடன் அதுக்கு வந்து கிளியர் பண்றதுக்கான நடவடிக்கை மாநகராட்சி சார்பாக மற்றும் மாவட்ட சார்பாக எடுக்கப்படும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த மேம்பாலங்கள் கீழே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுல இருந்து ஆறு அண்டர் பாஸ்கள் எல்லாம் வந்து நமக்கு வந்து நம்ம மாநகரத்துல வந்து மழை காலத்துல வந்து அதிகமான தண்ணி தேங்கி ஒரு போக்குவரத்து இடைஞ்சலுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக இப்ப மாநகராட்சி சார்பாக கூடுதல் அந்த பகுதியில வந்து பம்புகளை போட்டுட்டு வித் ஜெனரேட்டரோட அங்கே வந்து தனியா வந்து ஒரு டீம் வந்து டிப்ளாய் பண்ணிருக்காங்க. மற்றும் அவங்களுடைய ஐ த்ரிபிள் சி சென்டர்ல இருந்து இந்த பகுதியில வந்து மழை வரும்போது ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் மழை வரும்போது எந்த உயரத்துக்கு வந்து தண்ணி வருது அப்படி கண்காணிச்சுட்டு உடனுக்குடன் அதுக்கு உண்டான அந்த பகுதியில வந்து அந்த பம்பு மூலமா தண்ணி எடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டு வருகிறது. மற்றும் டிராபிக் டீமோட கோஆர்டினேட் பண்ணிட்டு போலீஸ் டிராபிக் டீமோட கோஆர்டினேட் பண்ணிட்டு அந்த மாதிரி அதிகமான தண்ணி வர வாய்ப்பு இருந்தா அந்த டிராபிக் டைவர்ஷன் உண்டான பிளான் கூட வந்து கொடுக்க உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கோம். இப்ப நம்ம மாவட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா வால்பாறை பகுதியில் மட்டுமே அதிகமான மழை வர்றதுக்கு இருக்கிற ஒரு சமயத்தில் வந்து அங்கே வந்து நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை வந்து ரிலீஃப் சென்டரை வந்து நம்ம நோட்டிஃபை பண்ணிட்டு அந்த பகுதியில் வந்து எல்லாமே தயார் நிலையில் உள்ளன. அது இல்லாமல் வந்து நம்ம மாவட்டத்தில் மாநகராட்சியில் இருக்கிற வல்னரபிள் பாயிண்ட்ஸ்ல கூட வந்து ரிலீஃப் சென்டர்ஸ் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் வந்து கூடுதலாக அந்தந்த நகராட்சி பகுதிகளில் வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து மற்றும் கம்யூனிட்டி ஹால்களில் வந்து ரிலீஃப் சென்டர்ஸ் வந்து தயார் நிலையில் உள்ளன.
பொதுமக்களுக்கு வந்து என்ன மாதிரி அறிவுரை சார்? ஏன்னா இந்த மாதிரி வரும்போது பயப்படுவாங்க, சில பேர் வந்து நிறைய பொருட்களை வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன மாதிரி அறிவுரை?
பொதுமக்களுக்கு என்ன அறிவுரை கொடுக்கிறோம்னா, எந்த ஒரு அச்சம் தேவையில்லை. ஏதாவது பகுதியில் வந்து உங்களுக்கு இபி கட் ஆகுது, பவர் கட் ஆகுது மற்றும் தண்ணி வந்து வாட்டர் லாகிங் ஆகுது அப்படி இருந்தால் உடனுக்குடன் இந்த ஹெல்ப்லைன் நம்பர்ஸ்க்கு வந்து உங்க கம்ப்ளைண்ட் வந்து நேரடியாக வந்து பதிவு பண்ணலாம். உடனுக்குடன் அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் நேரடியாக வந்து உங்களுக்கு தேவையான அடிப்படையை ஒரு உதவியை வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதனால எந்த ஒரு அச்சம் வந்து வேண்டாம் அப்படி வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இல்ல, வால்பாறை போகிற வழி நீங்க பாத்தீங்கன்னா அந்த பொள்ளாச்சி டு வால்பாறை போகிறதுக்கு வந்து இன்கேஸ் ஏதாவது போக்குவரத்துக்கு இடை இடைஞ்சலாகுது, ஏதாவது லேண்ட்ஸ்லைடு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குன்னா அதுக்கு கூட நம்ம வந்து மூணு இடங்களில் வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் சார்பாக இந்த ஜேசிபி மற்றும் ட்ரீ கட்டிங் மஷின்ஸ் மேன் பவரோட மூணு டீம் வந்து அட்டக்கட்டி மற்றும் பொள்ளாச்சி மற்றும் வால்பாறையில வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மஷினரியோட நம்ம ரெடியா வச்சிருக்கோம். இன்கேஸ் போக்கு போக்குவரத்துக்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி போல்டர்ஸ் விழுந்துருச்சு, மண் விழுந்துருச்சுன்னா உடனுக்குடன் கிளியர் பண்றதுக்கு அந்த டீம்கள் தயார் நிலையில் இருக்கணும். அந்த பகுதியில் கூட வந்து பொதுமக்கள் வந்து ஆற்று பகுதியில் வந்து போகிறதுக்கு தவிர்க்கணும் அப்படி உண்டான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்கோம். தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கிற நம்ம விஏஓஸ் மற்றும் ஆர்ஐஸ் மூலமா இந்த தகவல் கொடுத்துட்டு யாருமே வந்து ஆற்று பகுதி மற்றும் குளிக்கிறதுக்கு போகிறது தவிர்க்கணும் அப்படி வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பாஸ் ஆன் பண்ணிருக்கோம்.
இப்போ அந்த அந்த வாய்க்கால்கள் எல்லாமே வந்து துர்வாருக்கு உண்டான பணிகள் நடந்துட்டு இருக்கு. நீங்களும் கூட பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் மேல வந்து பணிகள் வந்து முடிச்சிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து தண்ணி வந்து போயிட்டு ஆறுக்கு சேர வேண்டிய ஒரு வாய்க்கால்கள் எல்லாமே வந்து பணிகள் வந்து சீக்கிரமா நடந்துட்டு இருக்கு. பேலன்ஸ் பகுதி பகுதியில் கூட இருக்கிறது வந்து தொடர்ந்து வந்து ஸ்பீட் பண்றதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கோம்.
கடந்த வாரம் நீங்க ஏதாவது சம்பவம் சொல்றீங்க, பழைய பகுதியில் உள்ள வரவங்க வந்து உதவி பண்ணாத இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டு
அந்த மாதிரி தகவல் தப்பான தகவல்கள் மற்றும் இந்த தகவல்கள் எல்லாமே உடனுக்குடன் நம்ம வந்து போலீஸ் காவல்துறைக்கு அனுப்பப்பட்டு அந்த தவறான செய்திகளை வந்து பரப்பவங்களுக்கு மேல நடவடிக்கை எடுத்துக்கு உண்டான ஒரு தகவல் வந்து போலீஸுக்கு வந்து நம்ம கொடுக்கப்படும்.
சார், ஒரு பக்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். அதே சமயம் பாதாள சாக்கடை பணி, குடிநீர் பணிகள்லாம் நடந்துட்டே இருக்கு சார். ஃபுல்லா சேறு சகதியுமா தான் இருக்கும். அவங்களுக்கு என்ன சார் அறிவுரை சொல்றீங்க? ஒழுங்கா மூட மாட்டாங்க, சேறு சகதி தான் ரோட்ல இருக்கு. ஸ்டாக்னேஷன் ஆகிறத விட சேறு சகதியில தான் பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கு. அவங்களுக்கு எதுக்கு தனியாக அறிவுரை கொடுத்தாங்க?
இல்ல, சேறு சகதி எங்கெங்கெல்லாம் வருது அதுக்கு வந்து உடனுக்குடன் ரீஸ்டோரேஷன் பண்றதுக்கு வந்து நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்திருக்கோம். இப்போ மழை சமயத்துல கூட இந்த மாதிரி அதிகமா மழை சமயத்துல கொஞ்சம் பணிகளை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு மழை முடிஞ்ச பிறகுதான் வந்து அந்த பணிகளை வந்து இது பண்ணதுக்கு கூட தகவல் கொடுத்திருக்கோம். அது வந்து மாநகராட்சி சார்பாக வந்து எடுக்கிறதுக்கு வந்து எல்லா இல்ல அந்த பகுதியில வந்து இந்த தடவை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு முழுமையான டிரைனேஜ் பணிகள் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாம உள்ள பிரிமைசஸ்ல கூட வந்து பிடபிள்யூடி சார்பாக டிரைனேஜ் ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்கு. அங்கே கூடுதலாக வாட்டர் லாகிங் ஆக மாதிரி பாக்குறதுக்கு அடிஷனல் மிஷினரி போடுறதுக்கு இது பண்ணிருக்கோம். மொத்தம் மற்றும் இருநூத்தி இருபதுக்கு மேல வந்து பவர் சாகள் மற்றும் ஜேசிபி வந்து கிட்டத்தட்ட நூறுக்கு மேல ஜேசிபி வந்து நம்ம தயார் வச்சிருக்கோம். போல்கள் டேமேஜ் ஆனா அதுக்கு கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரத்தி நானூறு போல்கள் வந்து தயார் நிலையில வச்சிருக்காங்க. அதனால அந்த மாதிரி எல்லா முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக துறை சார்ந்த அதிகாரிகள் எடுத்திருக்காங்க.
கோவை மாநகரத்தில் தாழ்வான பகுதியில் இருக்க மக்களுக்கு என்ன மாதிரி எல்லாம் ப்ரிகாஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அவங்களுக்கு?
இப்போ தாழ்வான பகுதிகள் அப்படிங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வல்னரபிள் பாயிண்ட்ஸ் அப்படி வந்து ஆல்ரெடி ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம். அந்த பகுதியில வந்து ஆல்ரெடி லோ லைங் இருக்கும்போது மழை வரும்போது அந்த சமயத்துல தொடர்ந்து வந்து டீவாட்டரிங் பண்றதுக்கு வந்து கார்பரேஷன் சைட்ல டீம் எல்லாம் வச்சிருக்காங்க. பம்ப்ஸ் கூட தயார் நிலையில வச்சிருக்காங்க. அந்த சமயத்துல வந்தாங்கன்னா உடனுக்குடன் டீவாட்டரிங் பண்றதுக்கு தயார் நிலையில் ரெடியா இருக்காங்க. Thank you.